வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏதாவது ஒரு செட்டு சொல்லுங்கள், ஓரளவுக்கு பூவும் வரணும் துளிரும் வரணும், பூ நல்லா எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. புழு பூச்சியும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்து நான் வந்து ரொம்ப லோ காஸ்ட் மெடிசன் விலை வித் ஹை வேல்யூ ப்ரொடெக்ஷன், விலை கம்மியான பொருள், மக மிகவும் உயர்ந்த தரத்தில் இது வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து என்ன கம்பேரிசன் பண்ணீங்க அப்படின்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணினே இருப்பேன் மருந்து. நான் எனக்கு ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா நான் மருந்து மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, எனக்கு வந்து லோ காஸ்ட் மெடிசன் இன்னும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற தேடல் எனக்கு அதிகமாக இருக்கும். அந்த தேடலில் வந்து பார்த்திங்கன்னா சில மருந்து நல்லா நம்ம கெட்டியமாக பிடிச்சிக்கிறோம். அதை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த மருந்து தான் நான் வந்து வீடியோவில் வந்து நான் பதிவிறக்கம் பண்ணுவேன். கொஞ்சம் அதிகமாக நான் வந்து வீடியோ போடுவேன் அப்படின்போது நீங்கள் அதிலே புரிஞ்சிக்கலாம், இந்த மருந்தெல்லாம் சிறப்பான மருந்து, நம்ம தோட்டத்துக்கு வந்து மிகவும் ச பாதுகாப்பான மருந்து அப்படின்னு நம்ம கொஞ்சம் புரிஞ்சிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, நான் வந்து ஒரு ஒம்பது டைப் ஆஃப் ஃபெர்டிலைசர் வந்து நான் வந்து ஒரு எஸ்டிமேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒம்பது டைப் ஆஃப் ஃபெர்டிலைசரும் எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று முத்துக்கு முத்தாக இருக்கும். அந்த வகையில் நான் வந்து நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, நாலுலேருந்து நாளை தொட்டு நான் ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். நான் என்ன பண்ணேன் இப்போ இது வரைக்கும், இன்றைக்கி என்ன மருந்து நாளைக்கு என்ன மருந்து அப்படின்னு நான் அடித்தது சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, பர்டிகுலராக ஒரு நாளைக்கு ஒரு ஆறு மருந்து அப்படின்னா ஒம்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு அறுபது மருந்து வரும். அந்த அறுபது மருந்தும் லோ டோஸு லோ டோஸில் மூணு மூணு டைப் மருந்து, மீடியம் டோஸில் மூணு மூணு டைப்பில் மூணு மருந்து. அதாவது ஒரு ஒரு மருந்து ஆறு, ஒரு டைப்பில் ஆறு மருந்துன்னா மூணு டைப் இருக்கும். நீங்கள் மூணு ஆப்ஷன் வச்சுக்கிங்க, பதினெட்டு மருந்து. மீடியம் சைஸில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் மூணு டைப்பு, ஒரு டைப்புக்கு மூணு மருந்து இருக்கும், ஆறு மருந்து இருக்கும், அஞ்சுலேருந்து ஆறு மருந்து இருக்கும். இது ஒரு பதினெட்டு மருந்து. ஹை டோஸ் வந்து அது ஒரு பதினெட்டு மருந்து. இதில் எது வேணால் பயன்படுத்தலாம். பதினெட்டு மருந்தில் அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மருந்து எது வேணால் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் உங்கள் இலாக்காவில் என்ன மருந்து கிடைக்குதுங்கிறத பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நாளையிலேருந்து நான் வந்து இதான் பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோவோடு சேர்த்து உங்களுக்கு வந்து போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இது it will be very useful for everyone for that. But நான் டுடே வந்து நான் இந்த ச இந்த சப்ஜெக்டில் சொல்ல போகிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து துளிருக்கும் நல்லா கேட்கும், புழுவுக்கும் நல்லா கேட்கும், மொக்கு புழுவுக்கு கேட்கும், இலை சுருட்டு வால் பேனு இலை பேனு இதுக்கும் கேட்கும். ப்ரொடக்ஷன் கொஞ்சம் கூட்டியும் கொடுக்கும், நல்லா நல்லாவே கூட்டி கொடுக்கும், கொஞ்சம் இல்லை நல்லாவே கூட்டி கொடுக்கும். அஸ் வெல் அஸ் புழு பூச்சி தாக்குறதுலேருந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நம்ம நேற்று முந்தா நேற்று பேசும்போதெல்லாம் நிறைய கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் பற்றி நான் சொல்லியிருந்தேன், என்னென்ன சேர்த்தோம் என்னென்ன சேர்த்தோம் அப்படின்னு. ஓகேங்களா? இப்போ நான் வந்து மேலே ஸ்ப்ரேவும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் என்ன பண்ணேன், முன் முந்தா நேற்று நான் என்ன பண்ணேன், லஷ்ஷு லஷ்ஷு கூட சிமோடிஸு ப்ளஸ் அது கூட பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா, ஆன்ட்ராக்கால், கெம்ஸ்டார், தைமாத்திசம் இதெல்லாம் சொல்லியிருந்தேன். நான் கூட வந்து நான் லஷ்ஷு சேர்த்துருந்தேன் அதிகமாக பூ வரதுக்காக. அந்த ரிசல்ட் வந்து நீங்கள் நீங்கள் பார்க்குறீங்க. இது ரெண்டாவது நாள். இது பா ரெண்டாவது நாள் ரிசல்ட்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பச்சை அரும்பு கட்டியிருக்கு. இப்போ இந்த பச்சை அரும்பை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு நான் கொண்டு போகணும். இதுக்கு நான் என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு மருந்து அடிக்க போகிறேன். அதை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ரெண்டு பிராண்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ண போகிறேன். Maybe Saturday or Sunday maybe நான் அடிக்க போகிறேன். அதனோட ரிசல்ட் என்னன்றது நான் அந்த அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் கண் அதாவது இந்த ஒம்பது மருந்து இருக்குது இல்லைங்களா, இந்த ஒம்பது மருந்துக்கு நான் ஒரு சப்ஜெக்ட் வைக்கிறேன். நிதா ஃபார்ம் லோ டோஸ் ஒன்று ஒரு நாள் வரும், நிதா ஃபார்ம் லோ டோஸ் ரெண்டு, நிதா ஃபார்ம் லோ டோஸ் மூன்று, இப்படின்னு ஒரு மூணு நாள் வரும். அப்புறம் மீடியம் டோஸில் ஒரு மூணு நாள், அதுக்கப்புறம் ஹை டோஸில் ஒரு மூணு. உங்களுக்கு இப்படி ஒரு ஒரு ஏன்னா பதினெட்டு மருந்து நான் வந்து ஒரு வீடியோவில் நான் சொல்லணுன்னா புரியாது, லென்த்து வீடியோ போயிடும், அது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு ஆறு மருந்து ஒரு ஒரு நாளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ என்ன வரும்னா கிட்டத்தட்ட ஒரு மருந்துக்கு மூணு நாள் அப்படின்னா நம்ம ஒரு ஒம்பது மருந்து சொல்ல போகிறோம். ஒம்பது மருந்து சொல்ல போகிறோம்னா ஒம்பது நாளில் அதை முடிச்சிடலாம். நான் சப்ஜெக்ட் டாப்பிக்கே நான் அப்படி தான் போட போகிறேன். லோ டோஸ் ஒன்று அப்படின்னு வைக்க போகிறேன். நடுவில் ஒரு வேளை புதுசாக மருந்து அடித்து அதை ஒரு தகவல் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அது நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ நான் இன்னும் சொல்ல வந்த மருந்து பார்த்தீங்கன்னா the best medicine, the best best spraying அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொக்கு புழுக்கு வந்து சிறந்த மாமனிதன் மாமன்னன் அப்படின்னா கிரேசியா. கிரேசியாவுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிமோடிஸ். சிமோடிஸ் வந்து பெஸ்ட் மருந்து, கிரேசியாவும் பெஸ்ட் மருந்து. ரெண்டில் வந்து எதை வேணால் வாங்கி அடிக்கலாம். உங்கள் சாய்ஸில் நான் அந்த அதை விட்டுறேன். காரணம் சிமோடிஸ் வந்து நான் முந்தா நேற்று வாங்கும்போது டூ ஃபார்ட்டி எம்எல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். கிரேசியா வந்து நூற்றி அறுபது எம்எல்ஏ வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபா சொன்னாங்க. அப்போ ப்ரைஸ் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுன்றது நீங்களே பார்த்துங்க. கிரேசியா is very costly மருந்து. அப்போது காஸ்ட்லியான மருந்து எதுக்கு எங்களுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். காரணம் தோட்டத்தில் பெரிய பிரச்சனை இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு டோஸு சிமோடிஸும் ஒரு three four three two three டேஸ்க்கு அப்புறம் ஒரு கிரேசியாவும் அடித்தா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கழுத்து பிடிச்சி நெரிக்கிற மாதிரி அப்படியே கண்ட்ரோல் ஆகிடும். அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும் ரெண்டுமே. அப்போது சிமோடிஸும் அடித்தா இன்னொரு தடவை சிமோடிஸும் அடித்தா அடித்த மருந்து அடித்தா சில நேரங்களில் வந்து செடி எடுத்துக்காது. அதனால் மாற்றி அடிக்கும்போது ரெண்டு மருந்து பெஸ்ட்டு மெடிசன். இன்றைக்கி நான் சொன்னது கிரேசியா. அடுத்து இது வந்து ஒரு லிட்டருக்கு ஜீரோ புள்ளி எட்டு எம்எல் வந்து தாராளமாக போதும். ஏன்னா விலை வந்து கூட. இது பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா கோ கிரேசியா வந்து கோத்ரேஜ் பிராண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அக்டாரான்ற ஒரு பிராண்டு. அக்டாரா வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் பிராண்டு, ஜிஜந்தா கம்பெனியில் வர்றது. தி அதாவது ஒரிஜினல் பிராண்டு ஜிஜந்தாவில் இருக்கிறதுலே கோரமண்டல், கோத்ரேஜு, ஜிஜந்தா, பாயரு, சுமிட்டமோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் மைக்ரோனல்லு, அப்புறம் வந்து அக்ரோ அக்ரோ லைஃபு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ஃபெர்டிலைசர் கம்பெனியில் பல மருந்து. அது டாட்டா the king, அது சொல்ல மறந்துட்டேன், டாட்டா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான பிராண்டுங்க. அதில் அக்டாரா வந்து பார்த்திங்கன்னா ஜிஜந்தா கம்பெனியில் வர்றது. தைமோதைசியம் அதனுடைய கெமிக்கல் நேமு. தைமோதைசியம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கெமிக்கலில் இருக்கிறதுல கொசுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிங்கு மாதிரி வேலை செய்யும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா பூ வர்றதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும் தைமோதைசியம். இது வந்து ஒரு லிட்டருக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல். ஆக ஒரு லிட்டருக்கு ரெண்டரை எம்எல், பத்து லிட்டருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் வரும் அக்டாரா பிராண்டு. இது வந்து தைம் ஜிஜந்தா கம்பெனியில் வர பிராண்டு, எக்ஸலண்ட்டான பிராண்டுங்க. இருக்கிற ம பிராண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோத்ரேஜு, கோரமண்டலு, ஜிஜந்தா கம்பெனி, பாயரு, சுமிட்டமோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாட்டா, அதுக்கப்புறம் மைக்ரோனல்லு, அக்ரோ லைஃபு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான பிராண்டுங்க. இப்போ அடுத்து மூணாவது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா போரோனல்லு. இது வந்து பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோனல் பிராண்டு, போரானு. இதனுடைய க கெமிக்கல் இருக்கிறது வந்து போரானு. போரான் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே நல்லா பூ கொண்டு வந்து தரும். செடியை வந்து பச்சை கட்டை வைக்கும். சுணங்கி போன செடியெல்லாம் வந்து நல்லா வெடுப்பாக இருக்கும். இலையெல்லாம் நல்லா பச்சையாக இருக்கும். போரான் வந்து எப்பயுமே ஒரு சேர்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து லிட்ரு போடுறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு கிராம் இல்லை இருபது கிராம் நீங்கள் சேர்த்து போட்டிங்கன்னா செடிக்கு வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். போரானை பொறுத்த வரைக்கும் நல்லா பூ வர சமயத்தில் இல்லை பூ வரணும்னு தேவைப்படும் போதெல்லாம் நீங்கள் போரான் சேர்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, அட்டகாசமான ரிசல்ட் இருக்கும், நல்லா இருக்கும். மைக்ரோனல் பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா கிடச்சதுன்னா வாங்கி போடுங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லிகோசல். லிகோசல் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு சல்பர் கண்டென்ட் உள்ள ஒரு லிக்விட் ஃபார்மேஷன். சல்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீங்கள் வந்து நீங்கள் இது இருக்குது பார்த்தீங்கன்னா சுமிட்டோமோ கொசாவாட்டு, சுமிட்டோமோ இல்லை கொசாவாட்டு பிராண்டில் இருக்கும். கிலோ வந்து நூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ சல்பரு.
இதே சல்பர் லூஸில் கூட கிடைக்குது, ஓப்பன் ஓப்பனில் கூட கிடைக்கும் கிலோவில். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி கிடைக்குது. அதை வந்து வாங்காதீங்க, அது வாங்கி போட்டாலும் பிரயோஜனம் கிடையாது. வேணால் தரையில் கிரையில் போடும்போதுன்னா கொஞ்சம் வாங்கி போட்டுக்கலாமே தவிர மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது பிராண்டட்லேயே போங்க, பேக்கிங் பாக்கெட்லேயே போங்க, அதுதான் சிறப்பாக இருக்கும். அது வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்படுறது. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா காட்டி பேருக்கு வச்சுருப்பாங்க, அது வாங்கி அடித்தாலும் பிரயோஜனப்படாது. இதெல்லாம் கொசாவாட்டு பிரா பிராண்டு வந்து சல்பரில் பரவலாக நல்லா இருக்குது. கிலோ நூற்றி அறுபது ரூபா. அது வாங்கி கூட நீங்கள் போடலாம். நீங்கள் வந்து இதில் ஃபார்ம இது வந்து பார்த்திங்கன்னா லிக்கோசெல்லில் வந்து பார்த்திங்கன்னா சல்பரில் லிக்விட் ஃபார்மேஷனில் இருக்குது. இது நல்ல பெ பெஸ்ட்டு ரிசல்ட்டாக தான் இருக்குது, எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருக்குது. இது வந்து ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் போடுங்க, பத்து லிட்டருக்கு இருபது எம்எல் போடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ்கராட்டே. எஸ்கராட்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லாம்டா குளோரோபைடும், அதுக்கப்புறம் சியலோ திரிப்பின் இதுவும் கலந்துருக்கிற ஒரு கம்பெனி, பெஸ்ட்டு கம்பெனி ஜிஜந்தா. ஒரு லிட்டருக்கு ரெண்டரை எம்எல். இப்போ பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல், இல்லை கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா இருபது எம்எல். எஸ்கராட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எரிச்சல் மருந்து, நல்லா சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். மொக்கு புழுலாம் உங்கள் தோட்டத்தில் பார்க்குறீங்க, சொத்த அரும்பு பார்க்குறீங்க, கருப்பு அரும்பு பார்க்குறீங்கன்னா நீங்கள் இப்போ தாராளமாக நீங்கள் எதுவுமே யோசிக்காமல் இந்த அஞ்சு அஞ்சு மருந்து வாங்கி நீங்கள் அடிங்க. இதில் பெஸ்ட்டாக உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ரெண்டு மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கிரேசியாவும் எஸ் கிரேசியா, அக்டாரா, எஸ்கராட்டே. இது மூணும் உங்களுக்கு மொக்கு புழு, வால்பேனு, இலைப்பேனு, மொடக்கு, சொத்தப்பூ, கருப்பு பூ, பிங்க்கு பூ எல்லாத்தையும் உங்களை கண்ட்ரோல் பண்ணும். இது மூணும் இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மருந்து, எக்ஸலண்ட்டான மருந்து இது மூணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா போரானும் லிக்கோசில், இது ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பூவை வந்து அதிகமாக தூக்கி கொடுக்கும். கூட நீங்கள் வந்து உங்களுக்கு சௌகரியப்பட்டால் சௌகரியப்பட்டால் ஜிப்ராலிக் மட்டும் ஒரு பத்து லிட்டருக்கு ஒரு அஞ்சு எம்எல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பூ வந்து நல்லா எடுப்பாக அடித்து பிச்சு கொடுப்பாப்புல. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூவை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும் ஜிப்ராலிக்கு. இந்த மாதிரி மருந்துகள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதில் வந்து பர்டிகுலராக நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரேசியா வந்து கொஞ்சம் விலை அதிகங்க. அதை வந்து நூற்றி அறுபது எம்எல் வந்து நமக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூபா வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அக்டாரா வந்து பார்த்தீங்கன்னா தைமோதேசியமு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்டாராவில் வந்து சின்ன பாக்கெட்டெல்லாம் இருக்குது. ஒரு லிட்ரு நீங்கள் வாங்க போனீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் ருபீஸில் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு லிட்டராக நீங்கள் வாங்கும்போது எப்போவுமே வந்து விலை கம்மியாக தான் இருக்கும். அதேமாதிரி போரானால் நான் சொன்னேன், போரான் மைக்ரோனல் பிராண்டில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போரான்லாம் வந்து கொஞ்சம் விலை கொஞ்சம் கூட தான் எப்போவுமே. ஒரு போரான் ஒரு கிலோ வந்து முந்நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து நானூறுரூபா கிட்ட வருது. அடுத்தது வந்து சல்பர் வந்து நூற்றி அறுபது ரூபா கிலோ வருது.
இப்போ லிக்விசல் வந்து சல்ஃபர் லிக்விட் ஃபார்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா அது சின்ன டப்பா தான் கிடைக்கும், கொஞ்சம் விலை கம்மி தான், அது விலை மறந்துட்டேன். எஸ்கராட்டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை அதிகங்க. அதை மட்டும் பார்த்து நீங்கள் ஒரு காம்பினேஷன் வந்து நீங்கள் அடித்து பார்க்கலாம். நீங்கள் வாங்கும்போது என்ன பண்ணுங்கன்னா, கடையில் ஒரு பத்து டேங்க் அடிக்க போகிறீங்க, பத்து லிட்டர் வாட்ரு, இல்லை பத்து லிட்டர் வாட்டரில் அஞ்சு டேங்க்கு, இல்லை பத்து லிட்டர் வாட்டரில் மூணு டேங்க்கு அப்படின்னா நீங்கள் கடையில் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா லூஸில் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. மேக்ஸ் மினிமம் எவ்வளோ சின்னதாக இருக்கோ அதை எடுத்து கொடுப்பாங்க. சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது ஐம்பது எம்எல் அறுபது எம்எல் கூட இருக்கும். அது நமக்கு ஒரு வேளை நமக்கு ரெண்டு தடவை போடுற மாதிரி வரும்போது பரவாயில்லன்னு வாங்கிக்க வேண்டியதுதான். வாங்கி நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் அடித்து பார்க்கணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புழு பூச்சி மருந்துக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. கூடவே இந்த மருந்தோட டூரேஷன் டைம் பீரியட் எவ்வளோன்றதை நம்ம பார்க்கணும். சில மருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா லாங் சஸ்டைனபிலிட்டியாக இருக்கும். உதாரணம் நாலு நாள் அஞ்சு நாள் கூட தாக்கு பிடிச்சி நம்ம பிளான்ட்டை வந்து காப்பாற்றும். எப்போ கிரேசியா சிமோடிஸ்லாம் போடும்போது. அப்போ நடுவில் வந்து நம்ம ஒரு மருந்து அடிக்கணும் அப்படின்னும் போது இதை விட ரொம்ப சீப்பாக சீப் குவாலிட்டியாக இருக்கிற மருந்து கூட நம்ம வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதுக்கு என்ன உதாரணம் பார்த்திங்கன்னா எக்லாஸ் வந்து ஒரு லிட்ரு வந்து எட்நூறுபா. அதுக்கப்புறம் ஆல்ஃபா மைத்ரின்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் வரும் ஒரு லிட்ரு. அதுக்கப்புறம் ஹிட்சல்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது. ஹிட்சலில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெப்பனோபாஸும் சைபர் மெத்ரின் இருக்குது, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி. இதுவும் வந்து விலை கம்மி தான், எழுநூறுபா எட்நூறுபா தான் ஒரு லிட்ரு. அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்லாஸ் இருக்குது. எக்லாஸில் வந்து பார்த்திங்கன்னா குயினல் பாஸ் இருக்குது. இது வந்து விலை கம்மி தான், இதுவும் எட்நூறுபா தான். அதுக்கப்புறம் அசிபிட்டு அதுவும் ஒரு எட் எழுநூறு எட்நூறுபா தான் இருக்கும். இந்த எல்லாம் பார்த்து நான் சொன்ன இப்போ எல்லாமே பார்த்தா மோனோகிராட்டா பாஸு அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு லிட்ரு எழுநூறுபா அந்த மாதிரி தான் வரும் காஸ்ட்டு. இதெல்லாம் நான் சொன்ன மருந்தெல்லாம் எழுநூறுலேருந்து ஐநூறு அம் ஐநூற்றம்பது ரூபாக்குள்ளே வர ஒரு மருந்து. இதை நீங்கள் வந்து நான் நான் அடித்த மருந்து நேற்று அடித்த நான் மருந்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கரு பேந்தர் இதெல்லாம் ஆயரூபா வரும், ஆயரூபா ஆயிரத்தி நூறுரூபா ஒரு ஒரு லிட்ரு. அதேமாதிரி ரெனோஃபின் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரரூபா வரும் லிட்ரு. அது அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா ஃபிடாலாம் வந்து ஆறாயிரரூபா போகும் ஒரு லிட்ரு. இது வந்து நீங்கள் சிமோடிஸ் வந்து ஒரு லிட்டராக நீங்கள் வாங்குனீங்கன்னா எட்டாயிரரூபா போயிடும். கிரேசியா நீங்கள் ஒரு லிட்டராக வாங்க போனீங்கன்னா பன்னெண்டாயிரரூபா போயிடும். ஸோ இதெல்லாம் எப்போ நம்ம பண்ணணும் அப்படின்போது நமக்கு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இன்கம் வருதுன்னு வச்சிங்களேன் பர் மந்த்து. இப்போ எனக்கு வந்து ஒன்றரை ஏக்கர் இருக்குது. இப்போ நான் வந்து கொஞ்சம் குறைவான அளவுக்கு வாங்குறேன், எல்லாமே ஒரு ஒரு லிட்டராக தான் வாங்கியிருக்கேன். சிமோடிஸும் கிரேசியா மட்டும் ஒரு கால் லிட்டர் வாங்கி வச்சுருக்கேன். இது எப்போ நான் அதிகப்படுத்த போவோம் அப்படின்னா நமக்கு வந்து தொடர்ந்து இப்போ பூ வரும். இப்போ மார்ச் பிப்ரவரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ இந்த வர இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிற இந்த அரும்பு மட்டும் கன்வெர்ட் ஆகி ஃப்ளவராக வருதுன்னு வச்சிங்களேன், ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன். மார்ச் தொடங்கும் போது நமக்கு வேறு லெவலில் தொடங்கிடும் பூ. அந்த சமயங்களில் வந்து நம்ம அதிகப்படியான ஒரு இது மருந்து கொண்டு வந்து நம்ம தோட்டத்தில் வச்சுக்கிட்டு ஸ்ப்ரே பண்ண வேண்டியது தான். எப்பயுமே கொஞ்சம் பல்க் குவான்டிட்டி வாங்கும்போது அதனுடைய விலை வந்து இயற்கையாகவே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது வந்து நமக்கு இன்னும் ஒரு பலம். என்ன மாதிரி பலம்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்தாயிரம் ஒரு நாற்பதாயிரரூபா ஆகுதுன்னு வச்சிங்களேன் செலவு. ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஐம்பதாயிரரூபா செலவுன்னு வச்சிங்களேன். லிட்டராக நான் வந்து மொத்தமாக வாங்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு ஒரு நாலு ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் குறையும். அந்த மாதிரி வாங்கும்போது உங்கள் ஏரியாவில், இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து யார் வந்து ஹோல்சேலர் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் யாராவது இருப்பீங்க அப்படின்னா நான் சொல்கிறேன் பாருங்கள், அவங்க வந்து அண்ணாமலையார் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலர் டீலர் அவங்கெல்லாம். அதுக்கப்புறம் மருதம், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீசனபிள் ரேட்டில் கொஞ்சம் நல்ல ரேட்டில் கொடுக்குற ஒரு கடைங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து மருந்து வாங்கும்போது கொஞ்சம் ரெகுலராக நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இப்படி பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் ஏரியாவிலே லோக்கல்லே வந்து பக்கத்தில் கடை இருக்குதுன்னு வச்சிங்களேன், அவங்க வந்து இதை விட இன்னும் பெட்டர் சீப்பான ப்ரைஸில் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காரணம் நான் சொல்கிறேன் பாருங்கள். அங்கே ரெண்ட்டு கம்மியாக இருக்கும், அங்கே ஸ்டாஃபோடைய குவான்டிட்டியும் கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்குங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். அது நான் ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி என்னோடய சொந்த பர்சனல் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ஐம்பது மூட்டை ஜிப்சம் வாங்க போயிருந்தேன் என் தென்னை மரத்துக்கு போடுறதுக்காக. வெளியில் செக் பண்ணும்போது இரநூறுபா சொன்னாங்க. அப்புறம் ஒரு கடையில் வந்து ஹோல்சேலில் கேட்டால் நூற்றி எண்பது சொன்னாங்க. லாஸ்ட்டில் எங்கள் தோட்டத்துலேருந்து பக்கத்தில் இருக்குது, ஜஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போயிடுச்சுங்க. அவங்கக்கிட்ட கேட்கும்போது நூற்றி எழுபதுக்கு தராங்க ஒரு மூட்டை. அப்போ எவ்வளோ சீப்பாக எனக்கு கிடச்சிதுன்னு பார்த்துக்குங்க. சில கெமிக்கல் உரமும் நான் கேட்டிருந்தேன் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க சிட்டியில் நான் என்ன ரேட்டு இருக்கோ அதை விட அஞ்சு பத்து ரூபா பத்து ரூபா இருபது ரூபா கம்மியாகவே இருக்குது அந்த ரேட்டு. அப்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து தேடலில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு கடைக்கும் இன்னொரு கடைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபனாபாஸும் சைபர் மெத்ரின்னு பார்த்தீங்கன்னா இட்சல் பிராண்டு வந்து நல்ல பிராண்டு, நல்லா இருக்குது. இதே பிராண்டில் இதே ரெண்டு கெமிக்கல் காம்பினேஷனில் ப்ரோஃபெக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அந்த பிராண்ட்லேயும் இருக்குது. நான் சொல்கிற அந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சிங்களா? இப்போது நமக்கு வந்து இந்த லாம்டா குளோ குளோரைடு எக்ஸ்கிராட்டிலையும் இருக்குது, அது கூட இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் இருக்குது. லாம்டா குளோ குளோரைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்லாஸ் பிராண்ட்லேயும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இவனுங்க பிராண்டில் போட்டு இந்த இது போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சில மருந்தோட கெமிக்கல் ஃபார்மேஷனும் சில கம்பெனியோட ஃபார்மேஷனும் நமக்கு எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு பெரிய சைஸில் வந்து ஒரு டைரி இருக்குது. அதில் எந்த மருந்து வந்து பெஸ்ட்டாக ரிசல்ட் பண்ணுது, எப்படி பண்ணுது, எந்த லாங் டூரேஷனில் அந்த மருந்து வேலை செய்யுது, எவ்வளோ சீக்கிரம் எனக்கு வந்து புழு பூச்சி அட்டாக் வருது, எந்த மருந்து அடித்த உடனே எனக்கு இமீடியட்டாக வந்து ப்ராப்ளம் வருது, எந்த மருந்து நான் போட்டோடனே எனக்கு பூ வந்து நான் எதிர்பார்க்கறத விட கூட போகுது, இந்த லிஸ்ட்டாக நான் போட்டு வச்சுருக்கேன். நான் போட்டு வச்சதுக்கப்புறம் தான் அதில் எதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குன்றதை சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி ஒரு செட்டாக உங்களுக்கு வந்து அப்படியே வீடியோவில் நான் பதிவிறக்கம் பண்ணுவேன். எனக்கு இப்போ நான் வந்து நடுவில் ஒரு ரெண்டு மருந்து வாங்கி அடித்து பார்த்தேன். ஃப்ளவர் அதிகமாக வர்றதுக்கு ஒரு டானிக் வாங்கி அடித்து பார்த்தேன். அது ஒரு அஞ்சு லிட்டர் கேனாக வாங்கி அடித்து பார்த்தேன். பட் ஆனால் திருப்தி இல்லை, வேஸ்ட்டு. நான் வாங்கி அடித்து பார்த்தேன். நான் ஒரு ஒரு நாலு வாரம் அடித்து பார்த்தேன், சுத்த வேஸ்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதெல்லாம் வந்து நான் சொல்லவே மாட்டேன் வீடியோவில். ரெண்டாவது அது பார்க்கலாம், ரிசல்ட் என்ன ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றதாக தான் நானும் கொஞ்சம் அமைதியாக அடித்து பார்த்துட்டு இருந்தேன். பட் எனக்கு சுத்தமாக பூவே எடுத்து கொடுக்கல. நாளைக்கு வந்து பிராண்டு மாற்றிருக்கேன். அது வந்து ஒரு லிட்டர் வாங்க போகிறேன். அது என்ன பிராண்டு, அந்த பூ எப்படி வருது, இதை பற்றி நான் நாளைக்கு எம்என் மிக்சரும் பிராண்டை மாற்றிட்டேன். ஸ்டெயின்ஸ் வாங்கலை, வேறு பிராண்டு. நாளைக்கு உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.